ponnanganni keerai ஒரு பாசிப்பருப்பு கூட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ponnanganni keerai இந்த மாதிரி இலையை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து, ஏன்னா தண்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பாசிப்பருப்பு, வறுத்த பாசிப்பருப்பு ஒரு 1/4 கப்பு அளவு போட்டிருக்கிறேன். ஒரு அரை தக்காளி போட்டிருக்கிறேன். 2 பல் பூண்டு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நம்ம ப்ரெஷர் பேனில் ஒரு விசிலுக்கு வைக்க போகிறோம். ஒரு விசிலுக்கு மேலே வைக்க வேண்டாம். ஒரு விசில் வச்சிங்கன்னா கீரை வந்து செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ கீரையை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயமும் பச்சை மிளகாயும் அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயம் பச்சை மிளகாயும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை இதுக்கு தேவையில்லை, ஏன்னா கீரை தானே சமைக்கிறோம், அதனால் கருவேப்பிலை வேண்டியதில்லை. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த பருப்பை திறந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வெந்திருக்கும். ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப குழஞ்சி போயிருக்காது. இப்போ இந்த பூண்டை மட்டும் லேசாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி அதை நல்லா மசிச்சு விட்ருங்க. மசிச்சு விட்டுட்டு இப்போ இதில் இந்த தாளித்த வெங்காயம் பச்சை மிளகாயை அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கீரையையும் சேர்த்து மூட வேண்டாம். மூடாமலே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வேக வைக்க போகிறோம். இந்த பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கும், ஆனால் அதே சமயத்தில் குலைவாக இல்லாததுனால இந்த கீரையோடு சேர்ந்து வேகும் போதும் அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அப்படி இல்லாமல் மலர்ந்த மாதிரி இருக்கும் அந்த பருப்பு. நீங்கள் கீரையோடு வெந்து அதுக்கப்புறம் வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து விட்றீங்கன்னா தினமும் குழம்பு அப்படி கொடுக்காம இந்த மாதிரி ஒரு கீரை, ponnanganni keerai அல்லது வேறு ஏதாவது ஒரு கீரையை இந்த மாதிரி பாசிப்பருப்பு கூட கூட்டு வச்சு கொஞ்சம் நெய் போட்டு நீங்கள் அந்த சாதத்தை பிசைஞ்சு கொடுத்து விட்டிங்கன்னா அங்கே சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இந்த ponnanganni keerai ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் அடிக்கடி நம்ம இதை செய்து சாப்பிடலாம். இப்போ இதில் ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் தேங்காய் சேர்த்துருக்குறேன். தேங்காய் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கலாம், வேண்டான்னா நீங்கள் அதை விட்டுடலாம். இப்போ மத்தியானம் லஞ்சுக்கெல்லாம் கொடுத்து விட்டால் தேங்காயை விட்டுட்டு தேங்காய் இல்லாமல் நீங்கள் கொடுத்து விடலாம். வீட்டில் சாப்பிடும்போது தேங்காய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே இது நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி இந்த மாதிரி கீரையும் பருப்பும் போட்டு உங்களுக்கு செய்து சாப்பிடணும்னு தோணும். இல்லை புளி குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கீரையெல்லாம் அடிக்கடி சாப்பிட்டிங்க அப்படின்னாக்கா கண்ணுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அதனால் செய்து பார்க்கலாம்.